அங்கே என்ன தெரிகிறது மன்னா? Welcome to another episode of என்னது?
Vibe with Karthik. Vibe with Karthik.
பெண்மை பிரைடல் ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்குவோர் ஸ்ரீதரன். நல்லா இருந்ததா?
என்னிடம் வராதீர்கள் தோழரே.
ஏன் தோழரே?
எழுத்தாணி வைத்து கழுத்திலே குத்தி விடுவேன்.
மோனி மாமன் என்று கூட பார்க்காமல் எழுத்தாணியை கழுத்திலே இறக்கி விடுவேன் என்று கூறுகிறார் இவர்.
என்ன
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
எங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்ததுக்கு நீங்க எப்படி எவ்வளவு பெருமையா ஃபீல் பண்றீங்க?
பெருமையா ஃபீல் பண்றேன்னு சொல்ல வரல.
சரி, ஏதோ கருத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டுக்காம இருக்கணும் எதையுமே, அவ்வளவுதான்.
எனக்கு புரியல தங்க.
எதையுமே மண்டை கேத்தக்கூடாதுங்க, அவ்வளவுதாங்க.
சரிங்க,
ஜாலியா இருங்க. சிரிச்சுனே எப்படி சிரிச்சுனே சிரிச்சுன்னு இருக்காரு, அந்த மாதிரி சிரிச்சு பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன, இங்க போ, லெஃப்ட் தான் லெஃப்ட், ரைட்னா ரைட்டு, மேலாம் மேல, கீழே கீழே, அவ்வளவுதான், போயிட்டே இருக்க வேண்டியது.
நல்லா இருக்குங்க. ஸோ இந்த கருத்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, எது நடந்தாலும் சிரிச்சுட்டே ஏற்றுக்க வேணும், அதானே?
ஆமா.
நம்ம இங்கே இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கோம்ல, எதையாவது கண்டுக்கிறாங்களா ரெண்டு பேரும்? நம்ம குடும்பத்தை தான் கிழிச்சார் இவ்வளோ நேரம். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டா உனக்காக.
ரெண்டு ரெண்டு
இல்ல இல்ல, இப்ப என்ன
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை.
நம்ம இருண்ட ரூமுக்கு விளக்கேற்றிருக்காங்க அக்கா.
சூப்பர்ப்பா. கை தட்டுங்க ஜோரா.
கை தட்டுங்க, வெளியே அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. என்ன பைத்தியக்கார குடும்பமா?
அதான் சொல்லவே இல்லைங்க.
அக்கா என்னக்கா சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? கவனிக்கலையா நீங்க?
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
போட்டிங்கனாலே கழுத்து ஃபில் ஆயிரும். இல்லைன்னா இது ரெண்டு இது போட்டிங்கன்னா இந்த இடம் காலியா இருக்கும். அதனால இதை ஃபில் பண்ண வைக்க சொல்லுவாங்க. இருக்குதா? அதான் அதான். உங்களுக்கு பெரிய கம்மல் செட் ஆகுமா?
நம்ம இப்படி திரும்ப
இல்லைன்னா இந்த கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்க மாதிரி பாருங்க.
சகிச்சுக்கிட்டுலாம் பண்ணாதீங்க, நீங்க சந்தோஷமா பண்ணுங்க, பண்ணுங்க சந்தோஷமா சிரிச்சுட்டு.
மேம் இயரிங் கழட்டிடுறீங்களா அக்கா நீங்களே?
Very good.
இதுக்கு எதுக்கு இத்தனை கிச்சனு? இந்த கார் இருக்கு.
எதுக்கு என்னது கீச்சேன்னு? காருக்கு? ஆமா, இது நானும் என் தங்கச்சியும். எப்படி
பின்னாடி இருக்கிறது எங்க புடின்னு போயிடுச்சு.
பின்னாடி போய் போயிடுச்சுன்னா யாரோ பிச்சு. எங்கடி மோனிமா இது? அம்மாவும் நானும் இருந்தது, பிரிச்சுட்டாங்க.
கொஞ்ச நாள் இதே கிளீன் தொங்கிரும் போல. ஏதோ சொல்ல வருது இந்த உலகம், ஏதோ இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ சொல்ல வருது.
என்ன என்ன ஆனாலும் இது பிரியாது. புரியுதா மக்களே நான் சொன்னது? என்னையும் என் தங்கச்சியும் பிரிச்சு தொங்க விட்டுறது இவருன்றாரு இன்டைரக்டா.
நான் பிரிக்கல, நீங்க பிச்சு தொங்க வச்சிருக்கீங்க அப்படி கிழிச்சு. இது கொஞ்ச நாள்ல புடிங்கன்னு போயிரும் போல. கீச்சன் சொன்னேன், கீச்சனு.
இப்போ என் தங்கச்சி வந்தே ஆகணும்.
எனக்கு என்னமோ இவர் மேல ரொம்ப ரொம்ப சந்தேகமா இருக்கு. இவரோட ஒரே ஒரு குறிக்கோள்.
அதான் என்ன சொல்றேன், இதை கழட்டி பத்திரமா வீட்டுல வச்சிருவோங்கிறேன். இது கிழிஞ்சு கீழே போய் கீழே விழுந்து காணாம போறதுக்கு கழட்டி பத்திரமா வீட்டுல வச்சிடலாம்ல. பத்திரம் உங்களை இந்த பத்திரமா காப்பாத்துறதுக்கு ஒரு வழி சொல்றேன். இப்பயே முன்னாடியே கண்டுபிடிச்சி இதை கழட்டி வீட்டுல வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்திரமா இருக்கும். இல்லாட்டி பிஞ்சு எங்கேயாவது கீழே விழுந்துரும், அப்புறம் அவ்வளோ காணாமே போயிடும். கீச்சைன்னு சொன்னீங்க.
என் தங்கச்சி அரியா புள்ள, அங்க அவ அன்னிக்காக செலக்ட் பண்ணிருக்கா. இவர் என்னன்னா அந்த கீச்சனை கிழிச்சு தொங்க விடுறதுக்கான மாஸ்டர் பிளானை போட்டுட்டு உட்காந்துருக்காரு.
இல்ல இல்ல, நானும் தொங்க விடல, அது ஆல்ரெடி கிழிஞ்சு போய் கிடக்கு.
தெரியுமே, இது 2 மாசமா கிழிஞ்சுதான் இருக்கு.
இல்லையே, 4 மாசம் முன்னாடி இருந்து கிழிஞ்சுதான் இருக்கு போல. நீங்க தான் வச்சிருக்கீங்க.
இல்லையே, 2 மாசமா தாங்க கிழிஞ்சிருக்கு.
நீங்க அந்த லட்சணத்தை பாதுகாத்துருக்கீங்க இந்த கீச்சைனை. நீங்க உங்க தங்கச்சியோட இருக்கிறதுக்கு ஒரு எஃபர்ட்டும் போடல, கிழிஞ்சு தொங்க விட்டுருக்கீங்க. ஃபர்ஸ்டே நீங்க காப்பாத்திருக்கணும்.
This guy is very dangerous. I am telling you right now.
chain எடுத்துருங்க. இது உருளைக்கிழங்கு.
என் தங்கம் அப்பாவி பா அண்ணாட்ட பா. புச்சுக் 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 புச்சுக்கு புச்சுக் புச்சுக் புச்சுக்கு புச்சுக்கு. ஐயோ சாரி.
ரெண்டாவது ரோல அங்கிட்டு வந்து மூணாவது
என்னது ரெண்டாவது ரோல் என்ன வேணும்?
மூணாவது இருந்தா தான் எப்படி சொன்னேன் கரெக்டா. ஆனா கம்மல் ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்னா இது இன்னும் இங்க இருந்தாதான் ஓகே.
எங்க திரும்ப?
இன்னும் கொஞ்சம் தின்னா வேணுமா? இது தின்னா. லேடிஸ்லேயே இவங்க பயங்கரமான லேடிஸ்.
என்ன சொன்ன?
லேடிஸ்லேயே இவங்க பயங்கரமான லேடிஸா இருக்காங்கடா. சிட். இதுல தின்னா வேணுன்றாங்க, அதுல திக்கா வேணுன்றாங்க. சரி அப்படி எடுத்தா அதுல திக்கா வேணுன்றாங்க, இதுல
ஜி
இவள் பாரதி கண்ட புதுமை பெண்.
தின்னா
தங்கச்சி மட்டும் என்ன பாரதி கண்ட பழமை பண்ணா அவ எத்தனை நாள் ஏறி இறங்குனா? 4 கடை போனோம், 2 நாள்.
என்ன ஏன் டேமேஜ் செய்கிறேன்? இது அவங்களுக்கான எபிசோட்.
தின்னா இருக்கு திக்கா இருக்குன்னு இருக்கீங்க.
பாரு, அக்காவுக்கு வந்துட்டாரா சாமி.
3 கடை 4 கடை போய்
ஆக்சுவலா இவன் யாரு?
ஒரு கடை தான் பானேன்.
7 மணிக்கு ஒரு கடைக்கு வர சொன்னாங்க. கடைக்கு போற சட்டை இறக்கிட்டு இருக்காங்க.
சரி,
அப்பதான் எங்க வீட்டுல கிளம்பிட்டு இருக்காங்க.
Cut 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 cut
கட்டலாம் கிடையாது. ஏன்
அந்த கடைக்கு வரவே இல்லை.
please.
நீங்க இன்னொரு கடைக்கு போனா நல்லா இல்லைங்கிறாங்க. எத்தனை கடைக்கு தான் போறது?
இப்போ நாங்கள் ஒரே கடையில் முடிக்கிறோம் பாக்குறீங்களா?
நீங்க நாக்கா ஏமாத்தின்னு இருக்கீங்க.
ஏங்க சும்மா ஆன் லைவ்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு
சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு
நல்லா இருக்கண்டி.
இருக்கீங்க.
ஆனா ரொம்ப பெருசு,
மாட்டி விடாதீங்க, மாட்டி விடாதீங்க. எதுவும் தங்கம் எல்லாமே அழகா தான் இருக்கு அவளுக்கு.
ஏதோ குறையா இருக்கு.
நீ என்னத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்க?
பூனை இவன் இல்ல, அதான்.
நான் இல்லை தானே.
இந்த ஆள் வேற தங்கம் பித்தளைன்னு சொல்லிட்டு ஏமாத்தின்னு இருக்காரு.
தங்கம் பித்தளையா? ஏங்க யாரு வைரங்க?
வைரமா எமோஷனல் டேமேஜ் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணும் போல இப்ப.
ஏ ஜும்கா.
ஏய் வேற பாட்டு வாங்க, ஜும்புலாக்கா ஜும்புலாக்கா அந்த பாட்டா வாங்க. ஜும்கா ஜும்கா பீஸு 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 அழகான பீஸு.
சரி பாடுங்க. அவங்க கொஞ்சம் யாருக்கு ஆளு ஏடம்.
நீ வருடா.
ஏய் இந்தா கடையை விட்டு வெளியே போறேன். வேற ராஜினாமா பண்ணிடுறேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க.
ஏன் புஜுக்கு புஜுக்கு பண்ணக்கூடாதா? சொல்லுங்க புஜுக்கு. சரி உங்களுக்கு வேணா பண்றேன்.
என் மாப்பிள்ளை பதவியிலேருந்து நான் விஆர்எஸ் வாங்கிக்கிறேங்க.
புஜுக்கு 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 புஜுக்கு.
என் வீட்டுக்காரமோட சேர்ந்து இந்த ஃபேமிலியோட விஆர்எஸ் வாங்கிக்கிறேன்.
உங்க வீட்டுக்காரம்மா அது பை பிளட் பர்த்துங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
பிளட் பர்த்தா?
உடன் பிறப்புங்க அது. ஏங்க தலையில கை வச்சுட்டு உட்காருங்க? இன்னும் எங்க குடும்பத்துல நீங்க பார்க்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்கு.
இந்த வடிவேலு இப்படி படுத்துன்னு சிரிச்சுனே இருப்பான்ல, ஒரு காமெடியில புல்லா போட்டுன்னு சிரிச்சுனே இருப்பான்ல, அந்த மாதிரி.
எதுல?
ஏன்னு சிரிக்கிறீங்க? உண்மையை நினைச்சேன் சிரிச்சேன்.
இப்ப இந்துவை நினைச்சு கவலைப்படுறீங்களா இல்ல உங்க நிலைமையை நினைச்சு பரிதாபப்படுறீங்களா?
அந்த இல்ல இல்ல, என் நிலைமை பரிதாப நிலைமை தான் இருக்கு. இப்ப அந்த அந்த அக்காவாச்சும் தப்பிச்ச படத்துல ஓடும் பாக்குறேன். அந்த அக்கா தங்கம் பித்தளைன்னு இருக்கு.
தங்கம் இப்ப பாருங்க, இப்ப பாருங்க,
அட்டி காதுலயே வாங்கும் சப்பு சப்புன்னு. இந்த அக்கா வாங்க போறாங்களா நீங்க வாங்க போறீங்களா தெரியல.
இப்ப பாக்குறீங்களா யாரோட லவ் டெஸ்ட் பண்ணுவோமா?
எல்லாம் டெஸ்டா?
இந்து இந்து நான் தங்கம் தானே? எப்படி?
அக்கா 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குங்க. இந்த மாதிரிலாம் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குங்க தயவு செஞ்சு.
அப்ப என் தங்கச்சி யாரு உங்களுக்கு? என் தங்கச்சி யாரு?
அவ தேவதைங்க.
ஏங்க நேத்து போட்ட பிட்டு மறுபடியும் கொஞ்சமா மாத்தி போடுங்க, வேற ஏதாவது சொல்லுங்க.
மாத்தியா
ஏய் நீ யாருன்னே அவருக்கு சொல்ல தெரியலடி.
தேவதைன்னு சொன்னாண்டி.
தேவதை நேத்து தான் போட்டாரு, அதே பிட்டு யூஸ் பண்றாரு.
இவங்க மட்டும் தங்கம் பித்தளை நேற்று இருந்து அதே சொல்லிட்டு இருக்கானுங்க. அக்கா அந்த வீடியோ கொஞ்சம் அப்பப்போ பாருங்க. இவங்க மூஞ்சி எக்ஸ்பிரஷன் அந்த வீடியோவில் தெரியும். ஆனால் இவங்க ஏமாத்தினே இருக்கானுங்க, சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு. அதுதான் இப்படியே இருங்க, ஏமாந்துட்டே தெரியுங்க.
ஏங்க ஏமாத்தலாம் இல்லைங்க, என் பொண்டாட்டிங்க அது.
இருக்கிறதுலே இந்த 4 பேர்ல ஒன்னா நம்பர் ஏமாத்துற ஆள் இந்த ஆள் தான். இந்த கேமரா பின்னாடி இருக்காரு பாருங்க, பயங்கரமா ஏமாத்திட்டு இருக்காரு. உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் என் பேர் சொல்லும்.
உலகம்
உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டிக்கின்னு இருக்கேன். நான் சொல்றதெல்லாம் கீவேர்டு. இந்த கீவேர்டை டீகோட் பண்ணி நீங்களே புரிஞ்சுக்கோங்க, நம்பாதீங்க.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க,
வெளுத்ததெல்லாம் பால் கிடையாது, கண்ணாடி போட்டாங்கன்னா நல்லவன் கிடையாது.
நல்லா இருந்தது. மோனி
இப்போ இந்த வெள்ளை சிவப்பு துணி அந்த அக்காட்ட தான் கொடுக்கணும்.
ஏன்
ஏன்னா இந்த காட்டு மாடை அடக்கிறதுக்கு
காட்டு மாடா?
அந்த அக்கா கையில தான் கொடுக்கணும்.
One eternity later.
So almost எல்லா செட்டும் எடுத்து பார்த்தாச்சு. இப்போ வந்து புதுசாக வெளியே இந்த ஆள் இறக்கியிருக்கோம். ஓனரே வந்துட்டாங்க.
பெண்களை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது.
பெண்களை சத்தமாகவே சொல்லு, சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுன்ட்டு. அதுதான் பாரு, 2 மாசத்துலேயே இப்படி ஆயிட்டாரு. சரிடாமா,
எல்லாத்தையும் இறக்கி வச்சாச்சா?
ஷோரூம்லேருந்து எல்லாத்தையும் ஆல்ரெடி 2 பேர் இருந்தாங்க. இப்போ ஓனரும் அக்காவும் வந்துட்டாங்க.
நான் ஹெல்ப்பர் கை.
நீ ஹெல்ப்பரா?
இத்தனை பேரும் பத்தல.
இல்லை, இவ்வளவு நேரம் மோனி காமிச்சுன்னு இருந்தான். அவங்க அண்ணன் வந்து நீ காட்டினெல்லாம் போ தள்ளுன்னு தள்ளி விட்டாரு. பாத்தீங்களா?
இந்த மாதிரி டிராமா பண்றீங்க ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும்.
நீங்க வந்துரு, உன்னை அசிங்கப்படுத்துற என்னால பார்க்க முடியல என் கண் கூட.
இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டா உள்ள வந்தா ரெண்டே நிமிஷத்துல செலக்ட் பண்றேன், பாக்குறியா?
எப்படி ஏமாத்துறான்னு மட்டும் பாருங்க உங்களை.
ஏங்க இவரை வச்சுட்டு எதுவுமே பண்ண விட முடியாது. இதுதான் நல்லா இருக்கும் உனக்கு. ஆமா,
இது ஆனா நல்லா இருக்கும். இது டீடைலிங் கொஞ்சம் இருக்கிறதுனால நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு பாப்பா.
இது நல்லா இருக்கும்.
எப்படி செலக்டடு?
இன்னொன்னு போடணும்னு கூட இருக்கு.
அப்படி போறது
தங்கம் ஒன்னு ஆசிலேஷன்லேயே வைக்கணுன்றது தான் இவங்க ரெண்டு பேரோட பிளான்.
இல்ல இல்ல.